Hello all, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு சண்டே Vlog என்னென்னு பார்த்துடலாம். சுவாமி வந்து பூஜை ரூம்லாம் எடுத்து பண்ணி முதல் நாள் அன்றைக்கி சனிக்கிழமை அன்றைக்கி காது குத்துக்கு போயிருந்தேன். அதனால் அந்த போனதுனால சுவாமி ரூம்லாம் எதுவுமே எடுத்து வைக்கப்படல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான் ஒழிச்சு எல்லாம் இந்த கல் உப்பு தீபம் ஏற்றினதெல்லாம் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இது வந்து அரிசி மட்டும்தாங்க நான் அரைக்கிறேன். எங்கள் நாத்தனார் வந்து சொல்லி கொடுத்தாங்க. எப்படின்னா அரிசி மட்டும் 1 கிலோ அரிசியை போட்டு நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா லைட்டாக உப்பு போடாமல் வைக்கக்கூடாது. ஆனால் லைட்டாக அப்படியே மேலாக தூவி விட்டால் லைட்டாக போகிறோம். நம்ம அப்பப்பைக்கு வேணுங்கும்போது இட்லினா இட்லிக்கு, அப்புறம் தோசைக்கு வேணும்னா தோசைக்கு, அடைக்கு வேணால் அடைக்கு, ஆப்பத்துக்கு வேணாலும் அதுக்கு என்னென்ன போட்டு நம்ம அரைப்போமோ அது அப்பப்பைக்கு. இப்போ இட்லிக்குனா நான் வந்து உளுந்து ஊற வச்சு போட்டுடலாம். தோசைக்கு கொஞ்சமாக உளுந்து வெந்தயம் சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ இது பாருங்கள், காலம்பரை டிஃபன் வந்து உளுந்தும் பாசி பருப்பும் ஊற வச்சுருக்கேன். கோதுமை ரவை சேர்த்து ஒரு கூழ் மாதிரி அப்படியே குக்கரில் வேக விட்டு எடுத்து வச்சு தயிரை விட்டு சாப்பிட்ருவோம். அரிசியானதை அரைச்சாச்சு. இன்றைக்கி வந்து மெனு வந்து ஃப்ரைட் ரைஸ், ஒரு உருளைக்கிழங்கு போட்டு 65, தயிர் சாதம். அதான் இன்றைக்கு. பச்சரிசி தான் நான் வந்து வேக வச்சு அரை வேக்காடு எடுத்து தண்ணி கூல் வாட்டரில் அப்படி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரைட் ரைஸுக்கு தான் காய்கறி எல்லாம் இனிமேல் தான் நறுக்கணும். அதுக்கு முன்னாடி இது சாதத்தை முதல்ல வேக வச்சு எடுத்து வச்சுக்கலான்னு வச்சாச்சு. கூழில் வந்து வேக விட்டு எடுத்து வச்சு அதில் உப்பு, இது பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டு பெப்பர் பொடியும் போட்டால் நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தொட்டுக்கே அதுக்கெலாம் தேவை கிடையாது. இந்த மிளகா அதெல்லாம் போட்டு பொரித்து சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த பெப்பர் பொடி காரத்துக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த பாசிப்பருப்பும் அந்த உளுந்துக்கும் அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்து. அப்புறம் பையன் இப்போ தான் எழுந்திருந்தான், அவனுக்கு தான் காஃபி பால் போட்டு காய்ச்சிட்ருக்கேன் பாலை. அப்படியே இங்கே தயிர் சாதத்துக்கு தாளித்து கொட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே தாளித்து கொட்டி அப்படியே போட்டுட்டா அது தயிர் சாதமானது ரெடி ஆகிடும். அடுத்தது கோவிலுக்கு போகலான் இருக்கேன். இன்றைக்கி பாபா கோவிலில் லட்சார்ச்சனையில் வந்து பாபாவோட இதை சச்சரிதம் படிக்கலான் இருக்கோம். அப்புறம் கார்த்திகை மாதத்தினால எல்லாமே படிக்கலான்னு போகணும் கோவிலுக்கு. பாருங்கள், சமைச்சு வச்சு தரேன், கிளம்பணும். அதனால் வந்து தயிர் சாதம் ரெடி, ஃப்ரைட் ரைஸ் ஆனது ரெடி ஆகிடுச்சு. நடுவில் வந்து அந்த காது குத்து வீடியோலாம் காட்டுறேன், அது நடுவில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் ஆகிடுச்சு. சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒன்றும் இல்லை, அதனால் இப்போ பண்ணியாச்சு. அந்த சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த உருளைக்கிழங்குல 65 மாதிரி அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். அது எப்படி போடுறேன்னு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். பாத்திரம் கிடக்கு. அப்புறம் வந்து சாமி விளக்கெல்லாம் ஏற்றி பால் காய்ச்சி காஃபி கலந்தாச்சு, சாயங்காலம் காஃபி. நைட்டு டிஃபனுக்கு வந்து ஒரு உருண்டை தான், அதாவது பிடி கொழுக்கட்டை மாதிரியும் சொல்லலாம். பாசிப்பயிரும் இந்த அரிசியும் சேர்த்து தான், பச்சரிசி சேர்த்து தான் பண்ண போகிறேன். இது ஒரு தனி வீடியோவாக போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது யாராவது பண்ணியிருக்கீங்களா நீங்கள் சொல்லுங்கள். ஒரு குருமாவுக்கு அப்படியே இல்லை தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சுட்டு கொழக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி மாதிரி அப்படியே இந்த வேக வேக வச்சு அதில் போட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்மளுக்கு எப்படி பிரியமோ அந்த மாதிரி பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது இந்த கிரேவியோட காரசாரமாக அந்த உருண்டையை சேர்த்து சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் இருந்ததுங்க, சூப்பராகவும் இருந்தது.
ஓகே, நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றல, நீ வேணாம் தம்பி.
ம். இல்லண்ணே, நான்
அட இது சரிப்பட்டு வராது. ஐயோ ஐயோ,
என்னது இது?
அண்ணன் போட்ட கோடு, இத நீ தாண்டப்படாது.
நிச்சயமா தாண்டக்கூடாது.
சத்தியமா தாண்டப்படாங்கல்ல.
சரிங்கண்ணா, நீங்க போங்க.
நான் ஏதோ முட்டாள் மாதிரியே பேசுவார்.
பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அரிசி அரைச்சி வச்சு தான் உள்ளே வச்சுட்டேன். காலம்பரை அரைச்சதுனால இப்போ உளுந்தை ஊற வச்சு சேர்த்துருக்கேன். காலம்பரை இட்லி வாக்கணுன்ட்டு. பாருங்கள், இந்த இட்லி மாவு கொஞ்சம் அப்படின்னு அரிசி அரைச்சதை 4 கரண்டிக்கு மேலே போட்டிருக்கேன். குட்டி சின்ன டம்ளர், அதுக்கு என்ன தேவையோ அந்த உளுந்தை மட்டும் அரைச்சி அதோட சேர்த்து ஆட் பண்ணி உப்பு போட்டு, உப்பு போட தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி நான் அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் கூடுதலாக இன்றைக்கி உப்பு போட்டேன். ஆனால் நீங்கள் பண்ணும்போது உப்பு வந்து லைட்டாக போடுங்க. நான் தவறுலாம் கூடுதலாகவே போட்டேன். இந்த Vlog அதோட முடிச்சுக்கலாம். பெரிய எல்லாமே அடுப்பு துடைச்சி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. Bye, good night.